வணக்கம். நிஃப்டியோட அனாலிசிஸ் குயிக்காக பார்த்துடலாம். இன்னைக்கு எப்படி Nifty ட்ரேட் ஆச்சு அப்படிங்கிறதும், நாளைக்கோட டைரக்ஷன்ஸ், எந்த டைரக்ஷன் Nifty மூவ் ஆகும், என்னென்ன லெவல்ஸ் வரைக்கும் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல தெளிவாக பார்த்துடலாம். ஓகே, ஸோ நேற்றுக்கு நம்ம என்ன பார்த்து வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம்னா, 26,100 லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா நிஃப்டியில் எக்ஸ்பைரியில் அப்படிங்கிறது தான் நேற்றையோட வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். ஸோ நேற்றுக்கு நம்ம கொடுத்த டார்கெட் வந்து 26,020, அதாவது 25,990யும் 26,090 தான் நம்மளோட லெவல்ஸாக இருந்துச்சு. ஓகே, நேற்றோட வீடியோவில் அதான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். ஸோ இன்னைக்கும் கூட மார்னிங்கில் லைவ்ல டெலகிராமில் அப்லோட் பண்ணியிருந்த லெவல்ஸ் வந்து 25,990. ஓகே, ஒரு 9 AM போல நம்மளோட டார்கெட் வந்து 25,990. மார்க்கெட் ஓப்பனிங், அந்த கேப் அப் ஓப்பனிங் ஒரு கிட்டத்தட்ட ஃபிளாட் தான், ஒரு 50 பாயிண்ட்ஸ் ஓப்பன் ஆச்சுல, அந்த 50 பாயிண்ட்ஸ் பேஸ் பண்ணி இன்னையோட டார்கெட் வந்து 25,990 போஸ்ட் பண்ணியிருந்தோம் டெலகிராமில். ஓகே, இந்த லெவல் வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத போஸ்ட் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு மார்னிங் நம்ம எந்த டவுன் ட்ரெண்டுமே எதிர்பார்க்கல. ஸோ அதனால ஒரே டேரக்ஷன் தான் கொடுத்துருந்தோம். ஒரே டேரக்ஷன் 25,990 வரைக்கும் போகலாம் அப்படிங்கிறது தான் கொடுத்துருந்தோம். ஓகே, ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரியே Nifty வந்து ப்ராப்பராக அதே டேரக்ஷனில் தான் மூவ் ஆச்சு. நம்ம கொஞ்சம் சைட் வேஸில் போயிட்டு இருந்தா கூட, மார்னிங்ல ஒரு சின்ன 1-2 கேண்டில் ஒரு அப்ட்ரெண்ட் கொடுத்துட்டு சைட் வேஸில் போயிட்டு இருந்தா கூட, இந்த ட்ரெண்டை ப்ராப்பரான ஒரு பிரேக் அவுட் கொடுத்து நம்ம எதிர்பார்த்த ஃபர்ஸ்ட் லெவல் டார்கெட்டுக்கு ப்ராப்பராகவே வந்து 25,990 எக்ஸாக்டாக 25,989 வரைக்கும் வந்துக்கிட்டு அதுல இருந்து ரிஜெக்ஷன் கொடுத்துருச்சு. ஓகே, நம்மளோட ஃபைனல் டார்கெட் 26,090 நேற்றுக்கு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி, பட் அந்த லெவலுக்கு இன்னைக்கு வரல. 25,990 ஃபர்ஸ்ட் லெவலில் ரீச் பண்ண உடனே அதுல இருந்து ஒரு ரிஜெக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சு. ஸோ இதுல இருந்து தான் ட்ரெண்ட் வந்து நியூட்ரலாக மாற ஆரம்பிச்சிருச்சு. கீழேயும் பிரேக் டவுன் பண்றதும் மேலேயும் பிரேக் அவுட் பண்றதும் மாறிடுச்சு. ஸோ இதுல ஒரு 120 போல நம்ம இன்னொரு பேட்டர்ன் பார்த்துருந்தோம். ஒரு எம் பேட்டர்ன் கரெக்ஷனுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ 25,940 ரேஞ்சில் இருக்கும்போது இது வரைக்கும் வரலாம், 25,909 வரைக்கும் இது வரைக்கும் வரலாம் அப்படிங்கிறத அப்டேட் பண்ணியிருந்தோம் டெலிகிராமில். ஓகே, அதே மாதிரி அந்த ரேஞ்சும் இமீடியட்டாகவே வந்துருச்சு. ஒரு 2-3 கேண்டிலே வந்துருச்சு. 25,940லேருந்து 25,900 வரைக்கும், 909 வரைக்கும் எக்ஸாக்டாக அந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்துட்டு ரிவர்ஸ் ஆயிடுச்சு மறுபடியும். இது கூட இதுல இருந்து கரெக்ஷன் கொடுத்து ரிவர்சல் கொடுத்து இங்க வரைக்கும் வரலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இது பிரேக் பண்ணும் பட்சத்தில், பட் நான் வரல, இந்த லெவலையே ஹோல்ட் பண்ணி அப் அண்ட் டவுன் இல்லாமல் டவுன் ட்ரெண்ட் இல்லாமல் சைட் வேஸ்ல போய் Nifty இன்னைக்கு முடிஞ்சிடுச்சு. ஓகே, ஸோ இந்த சுச்சுவேஷன்ல நாளைக்கு எப்படி இருக்கும், எந்த பேட்டர்ன்ல ட்ரேட் ஆகும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஸோ இப்போ நிஃப்டியில ஒரு ப்ராப்பரான சேனல் பேட்டர்ன் பார்க்க முடியுது. ஓகே, Nifty 15 மினிட்ஸ்ல இல்லை 1 ஹவர்லயே பார்த்தா கூட, 1 ஹவர்ல பார்த்துடலாமா, 1 ஹவர்லயே கூட ஒரு சேனல் பேட்டர்னுக்குள்ள Nifty ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து டவுன் ட்ரெண்டும் அதை பேஸ் பண்ணி தான் வந்திருக்கு. ஓகே, எக்ஸாக்டா அந்த ஜோன்ல ரிஜெக்ஷன் கொடுத்ததும் அந்த பேட்டர்னை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு ரிஜெக்ஷன் கொடுத்துருக்கு. ஸோ இதை நம்ம வந்து ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுத்துக்கலாமா இல்லையா, Nifty கீழே டவுன் ட்ரெண்ட் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையான்னு பார்த்தா இப்போதைக்கு இல்லைன்னு தான் சொல்ல முடியுது. ஓகே, இந்த பேட்டர்னுக்குள்ள ட்ரேட் ஆகிற வரைக்கும் இப்போதைக்கு இல்லை. நம்ம எப்போ நேற்றுக்கு வீடியோல என்ன எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம், Nifty டவுன் ட்ரெண்டுக்கான பாசிபிலிட்டி எப்போ இருக்கும்னா 26,090 வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இங்க இருந்து மறுபடியும் ரிஜெக்ஷன் கொடுத்து மேபி அந்த ப்ரீவியஸ் கேப்பை ஃபில் பண்றது 26,400, 26,000, சாரி, 25,400 ரேஞ்சுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். 25,400 அதையும் பிரேக் பண்ணி 25,000 வரைக்குமே Nifty போறதுக்கான, இங்க வரைக்குமே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 25,000 வரைக்கும் இது வரைக்குமே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்போ இந்த ரேஞ்சை டச் பண்ணும்போது 26,090ங்கிற ரேஞ்சை டெஸ்ட் பண்ணும்போது அதுல இருந்து ஃபால் கொடுத்து 25,400க்கும் 25,000க்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு பட் இனிஷியலாக அட்லீஸ்ட் இது வரைக்குமா போகணும்னு நம்ம இப்போ எதிர்பார்க்குறோம். ஓகே, 26,090 வரைக்குமாவது போகணும்னு எதிர்பார்க்குறோம். ஓகே, இப்போ ப்ராப்பரான ஒரு சேனல் பேட்டர்னுக்குள்ள Nifty யை பார்க்க முடியுது. 15 மினிட்ஸ்க்கு மாற்றிக்கிறேன். ஓகே, இன்ட்ராடேக்கு 50 மினிட்ஸ்ல மாற்றிக்கிறேன். 50 மினிட்ஸ்ல பார்த்தா கூட அது ப்ராப்பரான ஒரு சேனலுக்குள்ள தான் இருக்கு. இந்த சேனலுக்குள்ள தான் Nifty இன்னைக்கு ஃபுல்லாக ட்ரேட் ஆகி இன்னைக்கு நேற்றுலேருந்து இந்த சேனல் கூட ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதுல ஓப்பன் ஆனது இந்த இடத்துல ரிஜெக்ஷன் கொடுத்து இந்த இடத்துல வரைக்கும் சப்போர்ட் கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட அப்புறம் அப்படியே சைட்வேஸ்ல மூவ் ஆகி சப்போர்ட் எடுத்து ரெசிஸ்டன்ஸ் வரைக்கும் போயிருக்கு. அதுல இருந்து இன்னைக்கு ஓப்பனிங் இங்க அப்படியே மறுபடியும் சப்போர்ட் வரைக்கும் வந்து சப்போர்ட்லேயே தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அடுத்து என்ன நடக்கணும், இங்க இருந்து இந்த டைரக்ஷன்ல போகணும். ஓகே, போகும்போது இது வரைக்கும் நாளைக்கு போகலாம். இந்த டைரக்ஷன்ல போய் நாளைக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இந்த டைரக்ஷன் 26,000, நாளைக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல 26,000 பிரேக் பண்றதுக்கு அட்டம் பண்றதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. அதுல இருந்து ஒரு ரிஜெக்ஷன் கொடுத்து மறுபடியும் இந்த சப்போர்ட் எடுத்து இதுல இருந்து சப்போர்ட் எடுத்து 26,050 வரைக்கும் நாளைக்கு மறுபடியும் Nifty போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நாளைக்கு நான் Nifty யில் எதிர்பார்க்கிறது இந்த டைரக்ஷன் தான் மேக்ஸிமம். ஓகே, ஸோ இதுல ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் இருக்கு, இந்த சேனல் பேட்டர்ன் சப்போர்ட் இருக்கு, இந்த சப்போர்ட்டு, இந்த சப்போர்ட்டு, அதை பேஸ் பண்ணி இப்போ மூணாவது தடவையா அதே சப்போர்ட் ஜோன்ல வந்து Nifty க்ளோஸ் ஆயிருக்கு. ஓகே, இதுல இருந்து என்ன பண்ணணும், Nifty அப்படியே ரிவர்ஸ் ஆகி ரெசிஸ்டன்ஸ் நோக்கி போகணும். மறுபடியும் 26,030க்கு போவோம். 26,000 பிரேக் பண்ணி இமீடியட்டா ஒரு 1-2 கேண்டில் 30க்கு போயிடலாம். போயிட்டு அதுல இருந்து மறுபடியும் ரிஜெக்ஷன் கொடுத்து கீழே வரும். கீழே வந்து இந்த சப்போர்ட் வரைக்கும் மறுபடியும் வந்துகிட்டு அதுக்கப்புறம் ரிவர்சல் ஆகி 26,050 வரைக்கும் நாளைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வரும் நாட்கள்ல நம்மளோட டார்கெட் வந்து 26,090 தான். இதுல ஸ்லோவா இந்த டைரக்ஷன்லேயே மூவ் ஆகி இப்படி இது வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்படிதான் போகும்னு தான் எதிர்பார்க்கிறேன் மேக்ஸிமம். ஒருவேளை இதுல இந்த சேனல் ஏதாவது ஒரு சைட்ல பிரேக் பண்ணிச்சுன்னா இமீடியட்டா 26,090 அதை பிரேக் பண்ணி போச்சுன்னா 26,100 பிரேக் பண்ணி மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த சேனல்ல இருக்கிற வரைக்கும் இதுதான் இப்போதைக்கு Nifty யோட டார்கெட். நாளைக்கு 26,050 வரும் எதிர்பார்க்கலாம். இதையும் பிரேக் பண்ணி ஸ்ட்ராங்கா போகும் பட்சத்தில் 26,090 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வெறும் கிட்டத்தட்ட ஒரு 100 150 பாயிண்ட்ஸ் தான். ஓகே, அதனால கிட்டத்தட்ட ஒரு சைட் வைஸோ ஒரு நேராவோ ஒரு சின்ன பாசிட்டிவ் மூவ்மெண்ட்டோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த டைரக்ஷன்ல Nifty மூவ் ஆன நாளைக்கு. ஒருவேளை டவுன் ட்ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இன்னையோட இந்த லாஸ்ட் 3 கேண்டிலும் பார்த்தோம்னா அது வந்து ட்ரெண்ட் ரிவர்சலுக்கான ஒரு கேண்டிலா தான் ஃபார்ம் ஆயிருக்கு. இல்லை இந்த 3 கேண்டிலையும் பார்த்தோம்னா இது ஒரு ட்ரெண்ட் ரிவர்சலுக்கான கேண்டில் இண்டிகேஷன் தான், கரெக்டா? இது ஒரு ஸ்ட்ராங்கான புல்லிஷ் கேண்டில், அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு இன்வெர்டட் ஹேமர், அதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு ஸ்ட்ராங்கான பியரிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட இந்த ட்ரெண்டை ரிவர்ஸ் பண்ணி கீழே வர்றதுக்கான ஒரு இதுதான் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இது கன்ஃபார்ம் ஆகணும்னா என்ன பண்ணும்? இந்த ரேஞ்சை நாளைக்கு பிரேக் பண்ணணும், இந்த சப்போர்ட்ல பிரேக் பண்ணணும். நாளைக்கு Nifty க்கு கீழே ஓப்பன் ஆகிட்டாலும், அதாவது சப்போர்ட் எங்க இருக்குன்னா 25,880 வச்சுக்கலாம். ஓகே, 25,890 இருக்கு, 880, 880, 890ங்கிற ரேஞ்ச். இது கீழே Nifty ஓப்பன் ஆச்சுன்னா இதை மறுபடியும் ரீடெஸ்ட் பண்ணி அப்படியே டவுன் ட்ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். 25,800 வரைக்கும் Nifty வரலாம். 800ங்கிறது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ஜோன். ஸோ இந்த ஜோனை பிரேக் பண்ணும் பட்சத்தில் 25,800 வரைக்கும் வரலாம். அப்படி இல்லை நாளைக்கு கேப் டவுன் ஓப்பன் ஆகாம இந்த சேனலுக்கு உள்ளேயே ஓப்பன் ஆகி மறுபடியும் இந்த ஜோனை ரிஜெக்ட் பண்ணி இந்த சேனலை பிரேக் பண்ணும் பட்சத்தில் ரீடெஸ்டுக்காக வெயிட் பண்ணணும். இப்படி பிரேக் பண்ணும் பட்சத்தில் மறுபடியும் 25,800 வரலாம். ஓகே, ஸோ நாளைக்கு ரெண்டு பாசிபிலிட்டிஸ். ஒன்று, மேக்ஸிமம் அப் ட்ரெண்ட் தான் எதிர்பார்க்குறோம். இந்த சேனல் ட்ரெண்டில் அப்படியே கண்டினியூ பண்ணி 26 வரைக்கும் போகணும் எதிர்பார்க்குறோம். அதுதான் நம்மளோட மெயின் வியூவாக இருக்க போது. ஸோ என்ன பண்ணணும், இது வந்து அப்படியே கண்டினியூ பண்ணி இங்கே போய் டச் பண்ணி அப்படியே மறுபடியும் ரிஜெக்ஷன் கொடுத்து 26,050 வரைக்கும் Nifty போகணும். அப்படி இல்லைன்னா இந்த சேனலை பிரேக் பண்ணிச்சுன்னா மட்டும் 25,800 நம்மளுக்கு நாளைக்கோட டார்கெட்டாக இருக்கும். ஸோ நாளைக்கு கிட்டத்தட்ட ட்ரெண்டை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் ஈஸியான வேலை தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வாட்ச் பண்ண வேண்டிய ஜோன் இதுதான், இந்த சேனல் தான். இப்போ சப்போர்ட்ல இருக்குல்ல, இந்த சப்போர்ட்ல நாளைக்கு என்ன ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்க போறோம். இது கீழே ஓப்பன் ஆயிடுச்சுனாலோ இல்லை இந்த பிரேக் பண்ணி கீழே ஹோல்ட் பண்ணிடுச்சுனாலோ நம்மளோட டார்கெட் வந்து டவுன் சைடு நோக்கி இருக்கும், 25,800 இருக்கு. இல்லை இந்த சேனலுக்குள்ளே ஹோல்ட் பண்ணி சின்னதாக அப் கொடுத்து இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணிடுச்சுன்னா நாளைக்கு நம்மளோட இமீடியட் டார்கெட் ஃபர்ஸ்ட் 26,000, அப்புறம் 26,030, அப்புறம் 26,050 வரைக்கும் நாளைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, ஸோ இதுதான் நாளைக்கோட வியூ. நாளைக்கு லைவ் மார்க்கெட்ல எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிற லைவ் அப்டேட்டை வழக்கம் போல டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்றேன். டெலிகிராமோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட வியூ என்ன, ஏதாவது டிஃப்ரெண்டான ஒப்பீனியன் இருக்குன்னா அதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. Okay, thank you.